வணக்கம். Radiomannar செய்திகள். இலங்கை தமிழர்களுக்கு சுதந்திரம் எப்போது? லண்டனில் புலம்பெயர் தமிழர்கள் போராட்டம். இலங்கையின் 78வது சுதந்திர தினத்தில் லண்டனில் புலம்பெயர் தமிழர்கள் போராட்டம் ஒன்றை மேற்கொண்டுள்ளனர். இலங்கை தூதரகத்திற்கு முன்பாக மதியம் முதல் மாலை 3 மணி வரை போராட்டம் நடைபெற்றது. குறித்த போராட்டத்தில் அரசியல் கைதிகளை உடன் விடுவிக்க வேண்டும், காணாமல் ஆக்கப்பட்டோர் பற்றிய உண்மை நிலையினை உடனடியாக வெளிப்படுத்த வேண்டும், இராணுவ அபகரிப்பில் இருக்கும் தமிழ் நிலங்களை மீள தமிழ் மக்களுக்கு கையளிக்கப்பட வேண்டும், கல்வி மற்றும் சுகாதாரம் தனியார் மயப்படுத்தப்படுதல் நிறுத்தப்பட வேண்டும், சுதந்திரமான வெளிநாட்டு போர் குற்ற விசாரணை நடைபெற வேண்டும், வெளியிடப்பட்டிருக்கும் இடைக்கால அறிக்கையை நிராகரிப்பதோடு தமிழ் பேசும் மக்களின் சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட வேண்டும், அனைத்து ரகசிய சித்திரவதை முகாம்களும் மூடப்படல் வேண்டும் போன்ற கோரிக்கைகளை முன்னிறுத்தி இப்போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள எங்களுடைய Radiomannar எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
உறவுகள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். இது உங்கள் Radiomannar. மன்னார் நகரிலிருந்து உலகம் முழுவதும் உள்ள உறவுகளை தேடிச் செல்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் உங்கள் ரேடியோ மன்னாருடன். இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும்.